Hello friends, welcome back Speed News channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை அமாவாசை 2024 வரக்கூடிய நாளையும் அந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் தான் பார்க்க போகிறோம். அமாவாசைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். இந்த அமாவாசை ஒவ்வொரு மாதமும் வரும். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசையிலையும் முன்னோர் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். முன்னோர் வழிபாடு அமாவாசையில் மட்டும்தான் செய்ய முடியும். மற்ற நாட்களில் நாம் செய்தாலும் அமாவாசை நாள் அன்னைக்கு செய்யும்போது தான் அவங்க மனம் குளிர்ந்து போகும். முன்னோர்கள்னால் வேற யாரும் கிடையாது, நம்மளோட வீட்டில் இறந்து போன பெரியவங்க தான், அவங்க தான் முன்னோர்கள் என்று சொல்லப்படும். ஸோ முன்னோர்களுக்கு உகந்த இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி வழிபாடு வந்து நாம் செய்வோம். இந்த அமாவாசை குறிப்பிட்ட 3 அமாவாசை மட்டும் பயங்கரமான அமாவாசையாக கருதப்படுது. அது 3 அமாவாசை என்னன்னா, ஆடியில் வரக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, தையில் வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை. இந்த 3 அமாவாசை தான் முக்கிய அமாவாசையாக சொல்லப்படுது. மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையில் நாம் முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு மறந்தாலும் இந்த 3 மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையிலையாவது முன்னோர் வழிபாடு கட்டாயம் நாம் வந்து செய்தாகணும். இந்த அமாவாசையில் மட்டும் முன்னோர் வழிபாடுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைக்காமல் இருந்தால் அது நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாவம். அதே போல் அமாவாசைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு அப்புறமா நிறைய பரிகாரங்கள் செய்யறதுக்கு உகந்த நாள். நம்மள நிறைய பேருக்கு அமாவாசனாவே ஒரு மோசமான நாள்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே அமாவாசை மோசமான நாள்னா கிடையாது, ரொம்ப ஒரு சிறப்பான நாள் என்று தான் சொல்லப்படுது. ஸோ அமாவாசை அன்னைக்கு பரிகாரங்கள் நிறைய செய்தால் நமக்கு பலிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை நாளில் இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்கும். அந்த சக்தியினால் நாம் பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியாகும். அதனால தான் நிறைய சித்தர்களும் ஞானிகளும் இந்த அமாவாசை நாளெல்லாம் சூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த தை அமாவாசையில் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல தை அமாவாசை என்னைக்கு வருது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். தை அமாவாசை பிப்ரவரி 9ஆம் தேதி வருதுங்க. கரெக்டாக சொல்லணும்னா தமிழ் மாதம் தை மாதத்துடைய 26ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை அமாவாசையானது வருது. காலையிலே அமாவாசை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வரக்கூடிய பிப்ரவரி 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 10 அதிகாலை வரைக்குமே வந்து அமாவாசையானது இருக்குது. இந்த அமாவாசையில் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது முன்னோர்கள் வழிபாடு, அவங்களுக்கு உகந்த திதி தர்ப்பணம் கொடுக்கறது. அதை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. ஃபஸ்ட்டு முன்னோர்களை நீங்கள் வழிபாடு செய்யாமல் இந்த பரிகாரம் செய்யக்கூடாது. முன்னோர்களை வழிபாடு செய்துட்டு தான் அதுக்கப்புறம் பரிகாரம் செய்யணும். முன்னோர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். எப்போ தர்ப்பணம் கொடுக்கணும், எப்போ படையல் போடணுன்ட்டு அதெல்லாம் நம்ம சேனலில் வந்து பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைன்னா வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பொதுவாக நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெரிந்தும் சரி தெரியாமலையும் சரி நிறைய பாவங்கள் வந்து செய்திருப்போம். செய்த பாவங்கள் அத்தனையுமே நீங்கள் மகாலட்சுமி நம்ம வீடு தேடி வருகை தர இந்த தை அமாவாசையில் இதை மட்டும் செய்யுங்க போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். உலகில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையுமே குடிக்கொண்டு இருப்பவள் மகாலட்சுமி என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தானம், தானியம், சந்தானம், சௌபாக்கியம், வைராக்கியம், தைரியம், வெற்றி, மன அமைதி என அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய ஒரு சக்தி மகாலட்சுமி தாய்க்கு மட்டும்தான் இருக்கு. இவ்வாறு அனைத்தையும் தரக்கூடிய லட்சுமி தேவியை நம்மளுடைய வீட்டில் வரவேற்பதற்கு செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தையும் முறையாக நாம் செய்ய வேண்டும். இதற்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எவ்வாறு முறையாக இந்த தை அமாவாசையில் பயன்படுத்தினால் மகாலட்சுமியுடைய அருளை பெற முடியும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக பல வீடுகளில் நிலைவாசலில் மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து மாவிளை தோரணம் கட்டக்கூடிய பழக்கத்தை வழக்கமாக கொண்டிருப்போம். இதற்கு காரணம் மகாலட்சுமி தாயை அவர்களுக்கு பிடித்த பொருட்களை வைத்து வரவழைப்பதாக அர்த்தம். அதே போல் வீட்டில் உள்ள மஞ்சள், குங்குமம், உப்பு, அரிசி, இனிப்பு போன்ற மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருட்களை முறையாக நாம் பயன்படுத்துவதன் மூலமாக லட்சுமி தேவியை வீட்டிற்குள் வரவழைக்க முடியும். ஸோ முறையாக பயன்படுத்தலாம். இந்த தை அமாவாசையில் முறையாக அதெல்லாம் வந்து பயன்படுத்துங்க. மாதந்தோறும் வருமானம் வாங்கிய உடனே முதல்ல வாங்க வேண்டிய ஒரு பொருள் என்னன்னா அது மஞ்சள் தான். இந்த பொருளை மகாலட்சுமி தேவி வாசம் செய்வதால் உங்களுடைய வருமானம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே இருக்கும். அதுவும் இந்த தை அமாவாசை வெள்ளிக்கிழமை வர்றதுனால கண்டிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து முதல் பொருளாக வந்து உப்பை வாங்கி நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைத்து கொள்ளணும். உப்போடு சேர்த்து கல்லுப்பையும் வாங்கி உங்கள் வீட்டிற்குள் வைக்கணும். இது ரெண்டையும் வைப்பதன் மூலிமா உங்கள் வீடுகளில் செல்வம் குறையாமல் பெருகி கொண்டே இருக்கும். அதனால் இந்த தை அமாவாசையில் இந்த பொருளை இப்போ நான் சொன்னதெல்லாம் வாங்காமல் மட்டும் இருக்காதீங்க. இந்த பொருட்கள் எல்லாம் உங்களோட சக்திக்கு ஏற்பதாக இருக்குது வாங்குற மாதிரி. அதனால் இந்த பொருட்களெல்லாம் வாங்கி வைங்க. அதே போல் வாங்கின இந்த கல்லுப்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தை அமாவாசை அன்னைக்கு ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் எடுத்து நிரப்பிக்கொள்ளுங்க. ஸோ ஒரு நல்ல கண்ணாடி பவுலோ கண்ணாடியுடைய சார்ந்த எந்த பொருளாக இருந்தாலும் அந்த கண்ணாடி பொருளில் வாங்கின கல்லுப்பை பிரித்து அதை வந்து பாத்திரத்தில் வந்து நிரப்பிக்குங்க. நிரப்பின அதனை நிலை வாசற்படியுடைய வலது பக்கத்தில் வைத்து விட்டுருங்க. இவ்வாறு நீங்கள் செய்கிறதன் மூலிமா அன்றைய நாள் மகாலட்சுமி தேவி எளிதில் வீட்டிற்குள் வரவழைக்க முடியும். அதனால் இந்த தை அமாவாசையில் மோஸ்ட்டாக இந்த இப்போ நான் சொன்னதை வந்து செய்துடுங்க. மாதந்தோறும் அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து அந்த உப்பை வந்து மாற்றி வைக்கணும். மாதந்தோறும் முடியாதவங்க இந்த தை அமாவாசையில் நீங்கள் வாங்கி மூன்றாவது நாள் மாற்றி வைங்க. அதே போல் வாங்கின அந்த உப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மஞ்சள் பையில போட்டு வீட்டுடைய தென்மேற்கு மூலையிலையும் வைத்து விட வேண்டுங்க. இவ்வாறு நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உப்பு நெகட்டிவிட்டியை வெளியே தள்ளிடும், பாசிட்டிவிட்டியை உள்ளே கொண்டு வரும். நீங்கள் அந்த மாதிரி மூலையில் மஞ்சப்பையில் அந்த உப்பை வைக்கும்போது, உப்பு வைக்கும் போதே குலதெய்வத்தை வந்து நினைத்து கொள்ளுங்க. குலதெய்வ கோவில் பக்கத்தில் இருந்ததுன்னா கோவிலுக்கு சென்றுடுங்க. குலதெய்வ கோவில் இல்லைன்னா நீங்கள் வீட்டிலேயே குலதெய்வத்தை நினைத்து வைத்துடுங்க. அதே போல் நீங்கள் எப்போ குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் போதும் இந்த உப்பை எடுத்துகிட்டு போய் உங்கள் குலதெய்வ கோவிலில் இருக்கக்கூடிய குளத்துலையோ அல்லது நீர்த்தொட்டிலையோ கரைத்து விட வேண்டும். இதை நீங்கள் இந்த தை அமாவாசையில் வைத்துட்டிங்கன்னா எப்போ குலதெய்வ கோவிலுக்கு போகிறீங்களோ அப்போ தான் கரைக்கணும். அது வடிய வரையும் அந்த உப்பு வந்து அந்த மஞ்சப்பையிலேயே தென்மேற்கு மூலையிலே உங்கள் வீட்டில் யாருக்கும் தெரியாமல் இருக்க வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது உங்கள் குலதெய்வத்தை வந்து மனதில் நினைத்து கொண்டு எங்களுடைய பாவங்களையும் நாங்கள் தெரியாமல் செய்த தவறுகளையும் மன்னித்து எங்களது குடும்பத்தில் உள்ளவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவும் உடல்நல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு செய்ய வேண்டும். அதுக்கான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். அதே போல் வீட்டில் அரிசி போட்டு வைக்கக்கூடிய பாத்திரம் இருக்குல்ல, அந்த பாத்திரத்தில் அரிசியை அளப்பதற்காக பித்தளை அல்லது வெள்ளி உலக்கணை வந்து பயன்படுத்துவோம். எவர் சில்வர் அல்லது பிளாஸ்டிக் டப்பாவை பயன்படுத்துதல் இது கூடாது. வெள்ளி பாத்திரத்தில் நாம் எதை வைக்கிறோமோ அது பல மடங்கு பெருகி கொண்டே செல்லும். அதே போல் வியாபார ஸ்தலங்களில் வெள்ளி கிண்ணத்தில் நாணயங்களை போட்டு வைப்பதால் அவள் பல மடங்கு உயர்ந்து கொண்டே இருக்கும் என்பது ஒரு ஐதீகம். அதனால் இந்த தை அமாவாசை அன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து பொருட்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறவங்க தயவு செய்து மாற்றிருங்க. வெள்ளி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பித்தளையில் வந்து பயன்படுத்துங்க. பித்தளையில் ஒரு டம்ளரையாவது வாங்கி பயன்படுத்துங்க. ஸோ பாத்திரங்கிறது ஒன்று வாங்கணுங்கிறதுனால தான் இதை வந்து சொல்கிறேன். அதே போல் இனிப்பு சுவைமிக்க பொருட்கள் எது வேணாலும் அந்த தை அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வாங்கலாம். அந்த கல்லுப்போடு சேர்த்து அது மகாலட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தவை. எனவே அந்த நாள் அன்னைக்கு அம்பியை தொழுது கல்கண்டு, தேன், பழங்கள் இவற்றை கூட நீங்கள் வாங்கி நைவேத்தியமாக தாயாருக்கு படைத்து பூஜை செய்யலாம். ஸோ அப்படி பூஜை செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயார் மனமகிழ்ந்து நம் வீடு தேடி வருவாங்க. குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை அமாவாசையாக வருது. ஸோ வெள்ளிக்கிழமையில் வந்து அமாவாசை தினமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ கண்டிப்பாக வந்து உப்பு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள், இனிப்பு இந்த மாதிரி வாங்கி நான் சொன்ன பரிகாரங்கள் எல்லாம் வீட்டில் செய்திடணும். நம்பிக்கை இருந்ததுன்னா இதை செய்து பாருங்கள். அடுத்து வரக்கூடிய சில அமாவாசையிலேயே உங்களுக்கு மாற்றங்கள் உண்டாகிறத நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நம்பிக்கை இருந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நம்பிக்கை இல்லாமல் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பலிக்காது. அதனால் நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தை அமாவாசை உங்கள் வாழ்க்கையில் இன்பம் பொங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பரிகாரம் கண்டிப்பாக உங்களில் பலருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பயனடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தை அமாவாசையில் என்ன பரிகாரம் செய்தால் முன்னேற முடியுமோ இதை தெரிஞ்சு அவங்களும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி முன்னேறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அந்த மாதிரி அப்டேட்டாக போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.